இந்த வீடியோவில் வாஸ்து சாஸ்திரம் என்ற அறிவியலை பற்றி பார்ப்போம். வாஸ்து பகவான் காயத்ரி மந்திரம்: ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ ரசோதயாத். வாஸ்து புருஷன் என்பவர் பகவான் நாராயணனின் அம்சம். இந்த பூவுலகம் அவரது உடலாகும். இந்த உலகில் உள்ள அனைத்து கட்டிடங்களும் அவரது அனுமதி பெற்றே அமைக்கப்பட வேண்டும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. வாஸ்து என்றால் பொருட்கள் இருக்கும் இடங்கள் என்றும் கூறுவார்கள். வாஸ்து முறைப்படி வீடுகளை அமைத்தால் வாஸ்து பகவானின் ஆசிகள் பெற்று வளமுடன் வாழலாம் என்பதே உண்மை. 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று பெரியோர்கள் சொல்வதில் அந்த 16 பேறுகளையும் நமக்கு கொடுக்கும் சக்தி வாய்ந்தது இந்த வாஸ்து சாஸ்திர கலை. நாம் தினமும் பார்த்து மகிழும் டிவி, அந்த டிவியில் பல்வேறு பொருட்களை காம்போனன்ட்ஸ் முறைப்படி ஒருங்கிணைத்தால்தான் டிவியில் பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. சாதாரண பொருட்கள் தானே என்று நம் இஷ்டப்படி அமைத்தால் அது டிவி ஆகுமா? நிகழ்ச்சிகளைத்தான் பார்க்க முடியுமா? அதேபோல் நாம் அமைக்கும் வீடும் நன்றாக ஒருங்கிணைந்தால்தான் அந்த வீட்டில் வாழும் மனிதர்கள் 16 பெற்று வாழ்வார்கள். கைரேகை, ஜோதிடம், எண் கணிதம் அதன் மூலம் மனிதன் தன் எதிர்காலத்தை வளமாக்க முயன்றாலும் வாஸ்து சாஸ்திரம் மூலம் நம் எதிர்கால வாழ்க்கையை நிச்சயமாக வளமாக்கலாம். வாழ்க்கையின் நடப்புகள் எல்லாம் நாம் வசிக்கும் வீடு, வேலை செய்யும் இடம் ஆகியவற்றின் அமைப்புப்படியேதான் நடக்கும். என்னதான் ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தாலும் வாஸ்து தவறாக இருந்தால் கஷ்டங்களும், அதற்கு மாறாக நல்ல வாஸ்துப்படி வீடு இருந்தால் நமக்கு கெட்ட திசா புத்திகள் நடந்தாலும் நம் வீட்டின் அமைப்பு நம்மை கவசம் போல் காத்து நிற்பது பல வெற்றிகளையும் செல்வங்களையும் நமக்கு அள்ளி கொடுக்கும் என்பதும் அனுபவபூர்வமான உண்மை. வாஸ்து என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற பஞ்சபூதங்களின் அடிப்படையாகும். இந்த பஞ்சபூதங்களின் இணையே இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருட்களும் ஆகும். அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதே சான்றோர் வாக்கு. இறைவன் பஞ்சபூதங்கள் மூலமே இப்பிரபஞ்சத்தை இயக்குகின்றார். இறைவன் பஞ்சபூதங்களையும் படைத்து அவை பற்றிய அறிவையும் கொடுத்து தன்னுடைய விதியை தீர்மானிக்கும் முடிவை மதியை முறையாக பயன்படுத்தி மனிதனிடமே விட்டுவிட்டான். ஆனால் மனிதன்தான் அதை புரிந்து கொள்ளாமல் விதியின் கரங்களில் தானே மாட்டிக்கொள்கின்றான். வாஸ்து சாஸ்திரம் என்பது பஞ்சபூதங்களின் சக்திகளை நமக்கு சாதகமாக்கி கொள்ளும் பெரும் ரகசியத்தை காட்டுகிறது. பஞ்சபூதங்கள் நமக்கு சாதகமாக்கி உலகையும் வெல்லலாம், அனைத்து செல்வங்களையும் பெறலாம் என்பதே உண்மையாகும்.
அந்த பஞ்சபூதங்களின் சக்தியான பிரபஞ்ச சக்தியை நம்பினால் நாம் நினைத்ததை அடையலாம். நீ எதை ஆசைப்பட்டாய் அதை கொடுக்க இந்த பிரபஞ்சம் தயாராக இருக்கிறது. அது கிடைக்குமென்றால் உன்னிடம்தான் பிரச்சனை என்று யூனிவர்ஸிடம் கிடையாது என்று சொன்னவர் நமது மக்கள் செல்வன் நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள். யூனிவர்ஸ் என்ற பிரபஞ்சம் எப்பொழுதும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்கிறது. நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை முழுமையாக நம்ப வேண்டும். பிரபஞ்சத்திற்கு பிரித்து பார்க்கும் தன்மை இல்லை. அது இவருக்குத்தான் கொடுக்க வேண்டும், அவருக்கு கொடுக்கக்கூடாது என்றெல்லாம் பார்க்காது. யாராக இருந்தாலும் யூனிவர்ஸுக்கு நாம் அனைவரும் குழந்தைகளே. நாம் நம் சிந்தனையை சரி செய்தால் விரும்பியது நமக்கு கிடைக்கும். விஜய் சேதுபதி தன் 16 வயதில் சினிமாவில் நடிக்க ஆசைப்பட்டு நிறைய ஆடிஷனுக்கு சென்று முயற்சி செய்துள்ளார். பிறகு பல வேலைகளை செய்து அதில் கிடைத்த பணத்தில் படித்துள்ளார். பிறகு அவர் துபாய் சென்று வேலை பார்த்து கொண்டிருந்தார். வேலை பார்த்தபோது ஒரு நாள் கடை வீதியில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அங்கே ஒரு கடையில் இருந்த டிவியில் லாரல் ஹார்டி கார்ட்டூன் படம் ஓடிக்கொண்டிருந்தது. அதில் ஒரு கதாபாத்திரம் I am bird, I am bird, நான் ஒரு பறவை, நான் ஒரு பறவை என்று சொல்லிக்கொண்டே இருந்தவர் ஒரு பறவையாக மாறினார். இந்த காட்சி அவர் மனதில் ஆழப்பதிந்து நடிகர் விஜய் சேதுபதி இரவில் தூங்கச் செல்லும் முன் நான் ஒரு நடிகன், நான் ஒரு நடிகன் என்று கூறி வந்தார். பிறகு அதையே சிறிது மாற்றி நான் ஒரு சிறந்த நடிகன், நான் ஒரு சிறந்த நடிகன் என சொல்லி வந்திருக்கிறார். இதைத்தான் ஈர்ப்பு விதி என்கிறோம். அதன் பிறகு அவர் பெரிய நடிகரானார். நாம் ஒன்றை அடைய விரும்பினால் மொத்த பிரபஞ்சமும் நமக்கு உதவும். நாம் நினைத்தது கிடைக்க காலதாமதமானாலும் அது நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். பிரபஞ்சத்தை நம்பினால் சீக்கிரமே கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.